நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
செல்ல வேண்டாம் அன்னையே. மகாதேவர் விருப்பத்திற்கு இணங்குங்கள்.
பணிகிறேன் அன்னையே.
எத்தனை துர்பாகியம் இது! பெரும் வேள்விக்கான ஆயத்தங்கள் நிகழ்கின்றன. எனினும் நம் இதயங்களில் அழிவிற்கான அச்சமே உள்ளது.
தாம் உரைப்பது சத்தியம் தாயே.
இறைவன் ஸ்ரீஹரி மாத்திரமே காக்க வல்லவர். அவர் எவ்வகையிலேனும் சதியின் வருகையை தடுக்க வேண்டும். அதுவே அனைவருக்கும் நன்மை.
அதிதிகளின் வரவேற்பில் எந்த குறையும் இருக்கக்கூடாது. கியாத்தியும் நீயும் சமயத்தில் இங்கு வந்தது நன்று. சிருஷ்டியின் துவக்கத்திற்கு முன்பும் அதற்கு பிறகும் இத்தகைய பிரம்மாண்டமான வேள்வி நிகழ்ந்ததும் இல்லை, இனி நிகழப்போவதும் இல்லை. ரிஷிகளே, எவ்வகையிலும் குறைகள் ஏதும் இல்லையே?
இல்லை பிரஜாபதி.
மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
பிரஜாபதி, இந்த அடியவன் ஒரு கோரிக்கை விடுக்கிறேன். நமது சதியும் சிவனும் அழைப்பின்றி இவ்வேள்விக்கு வருகை தந்தால் அவர்களை அவமதிக்க வேண்டாம்.
மதிப்புள்ளவர்களுக்கு மாத்திரமே அவமதிப்பு ஒன்று நிகழ இயலும் ரிஷிகளே.
பிரபு தம் மீது அளப்பரிய அன்பு கொண்டிருக்கிறார் அன்னையே. தமக்கு தீங்கு நேருவது கண்டு அவரால் சகிக்க இயலாது. தமக்கு ஏதேனும் தீமை நேர்ந்தால் மகாதேவர் தம்மீதே கடும் கோபம் கொள்வார். வேதனையில் இருந்து அவர் விடுபட இயலாது.
நந்தி, நான் செல்வது என் தந்தையின் இல்லத்திற்கு, யமலோகத்திற்கு அல்ல. தீமை எனும் வார்த்தையை குறிப்பிட்டு எனது தந்தையை அவமதிக்க வேண்டாம்.
இருப்பினும் அன்னையே, ஈசனின் வார்த்தைகளும் சத்தியம் அல்லவா? அவர் முக்காலமும் உணர்ந்தவர். அவர் அசுபம் ஒன்றை நிகழ உள்ளதை உணர்ந்த காரணத்தினால் தான் தமக்கு எடுத்துரைக்கிறார். எனது மகாதேவரின் வார்த்தைகள் என்றும் பலிக்காமல் போகாது அன்னையே, தவறாகாது.
அப்படியா? அப்படியெனில் ஒன்று கூறு. ஈசனோடு உனக்கு உள்ள உறவுதான் என்ன?
மாதா, மகாதேவர் இந்த அடியவனுக்கு தந்தைக்கு இணையானவர்.
மகாதேவர் உன் தந்தைக்கு சமமானவர். பிரஜாபதி தக்ஷரோ என் தந்தையானவர். நீ ஈசன் மீது கொண்ட நம்பிக்கையை காட்டிலும் அநேக மடங்கு அதிக நம்பிக்கை என் தந்தை மீது எனக்குள்ளது. என்று மகாதேவர் மீது நீ ஐயம் கொள்ள இயலாதெனில் என் தந்தை மீது நான் ஐயம் கொள்ளலாகுமா? எவ்வாறு மகாதேவர் மீது நீ கொண்டுள்ள உறுதி தளர்வது சாத்தியம் அன்றோ, அதனை போன்றே என் தந்தை மீது நான் கொண்டுள்ள அன்பையும் பரிவையும் மாற்றுவது சாத்தியமல்ல. நான் அங்கு செல்வேன். என்னை தடுக்க முயல வேண்டாம்.
ஆகட்டும் தாயே, இனி தம்மை தடுக்க முயல மாட்டேன். மகாதேவர் தம்மை தடுக்க இயலாத நிலையில் சாமானியனான இந்த அடியவன் எவ்வாறு தடுக்க இயலும் மாதா? எனினும் இச்சமயம் நிகழ்வது அனைத்தும் நன்மை அல்ல என்று மட்டும் உணர்கிறேன். விதியின் வலிமை எனக்கு இன்று புரிந்தது.
விதி என் தந்தைக்கும் ஈசனுக்கும் இடையில் ஒரு புதிய நட்புறவை ஸ்தாபிக்க விரும்புகிறது. அவர்கள் இருவருக்கும் உள்ள அனைத்து கருத்து வேறுபாடுகளையும் களைவதே விதியின் நோக்கமாகும். அதற்கு தூண்டுகோலாக என்னை விதி தேர்ந்தெடுத்திருக்கிறது. ஆகட்டும், புறப்படுவோம்.
பணிகிறேன் தாயே.
பணிகிறேன் தாயே.
ரேவதி, உனக்கு சந்திரன் அவர்கள் கைலாயத்தின் செய்திகளை கூறியிருப்பாரே. நன்கு அறிவாய் நீ. பிரஜாபதி சிவனையும் சதியையும் வேள்விக்கு அழைக்கவில்லை. இதை அறிந்த சதி என்ன எண்ணியிருப்பாள்? வேதனை கொண்டாளா?
வேதனை ஏற்படுவது இயற்கையே தாயே. அதனினும் வேதனை அளிக்கக்கூடிய மற்றொரு செய்தி உள்ளது. மகாதேவர் தடுத்து நிறுத்தியும் கேளாமல் சதி இங்கு வர பிடிவாதம் கொண்டிருக்கிறாள். இந்நேரம் கைலாயத்திலிருந்து அவள் புறப்பட்டும் இருக்கலாம்.
துவாரபாலகா,
ஆணையிடுங்கள் அரசி.
இது எனது உத்தரவு. சதி இவ்விடத்தினுள் நுழைய முற்பட்டால் அதை அனுமதிக்க வேண்டாம். காரணம் ஏதேனும் கூறி அவளுக்கு எடுத்துரைத்து இங்கிருந்து அனுப்பிவிடவும்.
சதிதேவியார் அதை ஏற்க மறுத்தால்?
வலிமையை கையாளலாம். ஏனெனில் அதுவே சதிக்கு நன்மை பயக்கும்.
ஆணைப்படி அரசி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வந்தனம் மகாதேவா. நாங்கள் தம்மை தக்ஷனின் வேள்விக்கு அழைத்துச் செல்லவே வந்தோம். மகாதேவா, தாம் இன்றியே வேள்வி வளர்க்கும் மூர்க்கத்தனத்தை தக்ஷன் நிகழ்த்துகிறான். அதனால் ஏற்படவுள்ள அனர்த்தத்தை அவன் அறிய மாட்டான். தாம் முக்காலமும் உணர்ந்தவர். அத்தகு அனர்த்தத்தை தாம் அனுமதிக்கலாகாதே.
நான் அங்கு சென்றாலும் அனர்த்தமே நிகழும், தவிர்க்க இயலாது.
பிரஜாபதி தக்ஷனின் ஆணவம் பெருகும். சதிக்கு என் மீது பரிவும் பெருகும். எனினும் தவ வாழ்க்கையில் சதியின் விருப்பம் அதிகரிக்காது. சதி யோகத்தில் ஆழ மறுத்தால் அவளுக்கு ஆதிசக்திக்குரிய அவிர்வாகம் கிட்டாது. பிரஜாபதி தக்ஷனால் உருவான இந்த சூழ்நிலை தீங்கை மாத்திரமே விளைவிக்கும்.
மகாதேவா, தாம் அங்கு வருகை புரிந்தால் அத்தீங்கு தடம் மாறலாம். தக்ஷன் எனது புதல்வன், அவனுக்கு எடுத்துரைக்கிறேன்.
அகங்காரம் தந்தையற்றது பிரம்மதேவரே. ஆணவம் கொண்டவன் பந்தங்கள் அனைத்தையும் இழக்கிறான். தன் புதல்வியின் விருப்பத்தை உணர முடியாத ஒரு தந்தை தந்தையின் பாசத்தை அறிவானா?
எனில் மகாதேவா, இதற்கு உபாயம்தான் என்ன?
உபாயங்கள் ஏதும் இல்லை. அறிவேன் நான். தாம் இருவரும் வேள்வியில் பங்கேற்பதை தவிர்க்க இயலாது. எனினும் சதியும் அங்கு சென்றிருக்கிறாள். அவமதிப்பை சந்திக்காது அவளை காத்தருளுங்கள். என்னை அவமதிப்பதை சகிக்க இயலும், சதியை அல்ல.
அக்னி தேவா, தங்களை வரவேற்கிறேன். ஆசனம் ஏற்க வேண்டும்.
அன்னையே, தமக்கு அனுமதி வழங்கப்படாது என உள்ளம் உரைக்கிறது. அந்த அவமதிப்பை காட்டிலும் கைலாயம் திரும்புவதே உச்சிதமானது. மாதா.
எனது வேள்வியில் எழுந்தருளி எனக்கு கௌரவம் அளித்ததற்கு அநேக கோடி நன்றிகள்.
தக்ஷா, ஈசனை மாத்திரம் நீ வேள்விக்கு அழைக்காமல் தவிர்த்ததால் அனர்த்தத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறாய்.
சிவனை நான் அழைக்காவிடில் எத்தகைய அனர்த்தம் நிகழும் தந்தையே? இந்த வேள்வியினை சிவன் வராத காரணத்தினால் பகிஷ்கரிக்கின்ற எண்ணமானது இங்கு எவருக்கும் எழவில்லையே.
அனைவரும் கட்டாயத்திற்கு உட்பட்டவர்கள் மகனே. ஆவாகனம் செய்யப்படும் தேவர்கள் வந்தே தீர வேண்டும். எனினும் வேள்வீஸ்வரர் இன்றி எந்த வேள்வியும் வெற்றி பெறாது மகனே. மானுடன் பரம்பொருளை வைரியாக கருதலாகாது. காலம் இன்னும் மிஞ்சவில்லை. ஈசனுக்கு அழைப்பு விடுத்து மன்னிப்பு வேண்டும். கருணை கடவுளவர் உன்னையும் மன்னித்தருள்வார். இல்லையே ஈசனின் ரௌத்திரத்தை அனைவரும் அறிவர். அவரது சினம் உனக்கு சேதம் விளைவிக்கலாகாது. அதற்கு இடம் கொடாதே மகனே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மன்னிக்க வேண்டுகிறேன் தேவி, தம்மை அனுமதிக்கலாகாது.
என்ன கூறி?
நந்தி, நான் கருத்து பேதத்தை அழிக்கவே இங்கு வந்துள்ளேன். அதனை அதிகரிக்க செய்ய வேண்டாம். எவரது ஆணையின் பேரில் என்னை நீ தடுக்கின்றாய்?
அரசி பிரசூதியின் ஆணையினால் தேவி.
என்ன? எவரது ஆணை என்று கூறினாய்?
இது அரசி பிரசூதியின் ஆணையின் தேவி. அரசியார் எக்காரணம் கொண்டும் தம்மையும் மகாதேவரையும் வேள்விக்கு அனுமதிக்காமல் தடுக்க ஆணையிட்டுள்ளார்.
படைப்பின் நாயகரான தங்களையும் ஞானத்தின் அன்னை சரஸ்வதியையும் தக்ஷன் அடிபணிகிறான். ஜெகநாதரான விஷ்ணுவிற்கும் ஐஸ்வர்யங்களின் அதிபதியான அன்னை மகாலட்சுமிக்கும் அடியவனது அநேக கோடி வந்தனங்கள். மகானுபாவர்களே, பிரம்மகுமாரனான இந்த பிரஜாபதி தக்ஷன் பரிபூரண சிருஷ்டியின் நன்மைக்காக அதி உத்தமமான ஒரு வேள்வியை நடத்த உள்ளேன். இந்த யாகம் இந்த சிருஷ்டியை நிர்மாணித்த பொழுதில் வணக்கத்திற்குரிய பிரம்மதேவரும் இறைவன் மகாவிஷ்ணுவும் நிகழ்த்திய அற்புதத்தை நினைவுபடுத்தும். இந்த வேள்வியில் பங்கெடுக்க உள்ள அனைவரும் மனம் விரும்பும் பலனை அடைவார்கள். தேவர்களுக்கு அக்னி குண்டத்தின் அவிர்வாகம், யக்ஷர்களுக்கும் கிண்ணறர்களுக்கும் யாகத்தில் அர்க்கியம், மானிடருக்கும் அரக்கருக்கும் அவர்கள் நிலைக்கேற்றவாறு பிரசாதமாக ரத்தினங்களும் ஸ்வர்ணமும் தானங்களும் தட்சிணைகளும் அளித்து கௌரவிக்கப்படும். முக்தி பெற இயலாமல் தவிக்கும் மாண்டவர் ஆன்மாக்களுக்கு பிண்ட தானம் அளித்து முக்தியும் வழங்கப்படும். விலங்குகள், பறவைகள், ஏனைய ஜந்துக்களுக்கு இந்த யாகத்தில் பரிமாறப்படும் போஜனத்தில் உரிய பங்கு அளிக்கப்படும்.
பரிபூர்ண இத்தகைய யாகம் இதுவரை இந்த அகண்ட அகிலத்தில் நிகழ்ந்ததும் இல்லை, இனி வருங்காலத்தில் நிகழப்போவதும் இல்லை.
ஈசனின் அடியவர்கள் என்ற முறையில் எங்களில் எவரும் நிகழும் இந்த வேள்வியில் ஈடுபட்டிருக்க கூடாது.
ஒரு தந்தையின் இல்லத்தில் புதல்வியானவள் வரவேற்கப்படுவாள். நான் இங்கு வருவதற்கு எவரது அழைப்பும் எனக்கு அவசியமில்லை.
தமக்கு எவ்வாறு உணர்த்துவது தேவி? வேந்தரின் கடுமையான ஆணையினால்தான் தமக்கும் மகாதேவருக்கும் அழைப்பு அனுப்பப்படவில்லை.
தமக்கிடப்பட்ட ஆணையில் அவசியம் ஏதோ பிழை ஏற்பட்டிருக்க வேண்டும்.
தாயே, தம்மிடம் நான் பிரார்த்திக்கிறேன். நாம் இவ்விடத்திலிருந்தே கைலாயம் திரும்புவோம்.
நான் திரும்ப போவதில்லை. சிறிது காலம் முன்பு மட்டும் நான் இன்றி இங்கு எந்த ஒரு யாகமும் நிகழ்ந்ததே இல்லை. எனினும் இன்று அதில் பங்கெடுக்கவும் எனக்கு அனுமதி இல்லை. இல்லை, இச்சமயம் தந்தை சினம் கொண்டுள்ளார். அதனால் அவரது சினம் தடுமாறி இருக்கலாம். எனினும் அதற்கு ஈடாக நானும் எனது வசத்தினை இழந்து எனக்கான உரிமையினை தியாகம் செய்ய இயலாது.
துவாரபாலகா, தேவி சதிக்கு அனுமதி அளிப்போம்.
எனினும்
விளைவுகளுக்கு நான் பொறுப்பேற்கிறேன். இவர்களை அனுமதிப்பாய். தேவி, தம்மை அனுமதிக்கிறேன். எனினும் ஒரு வேண்டுகோள், தங்களுக்கு மாத்திரமே உள்ளே நுழைய அனுமதி. நந்தி தமக்காக இங்கு காத்திருக்கட்டும்.
இல்லை தாயே, தாம் தனித்து செல்ல அனுமதிக்க மாட்டேன். மன்னிக்க வேண்டுகிறேன் தாயே. மகாதேவர் எனக்கிட்ட உத்தரவினை நான் மீற வேண்டிய கட்டாய நிலையினை உருவாக்க வேண்டாம். இல்லையேல் அடியவன் மரணத்தினை ஆலிங்கனம் செய்வதன்றி மார்க்கம் வேறு எதுவும் மிஞ்சாது.
ஆகட்டும் நந்தி, நீயும் என்னுடன் வருவாயாக.
மன்னிக்க வேண்டும் தேவி.
வேண்டாம் சதி, அங்கு செல்ல வேண்டாம். உனக்காக காத்திருக்கும் அனர்த்தத்தின் தாக்கத்தை நீ அறிய மாட்டாய்.